ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இப்பொழுது எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்கும், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நன்மை நடக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுவரைக்கும் படாத பாடு கிடையாது, அனுபவிக்காத துன்பங்கள் கிடையாது, இருந்துச்சு தான். ஆனால் உங்களோட மன உறுதி வந்து ரொம்ப ஜாஸ்தியானவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். மன உறுதியோடு இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே அதற்கான சொல்யூஷன், அதாவது அதற்கான தீர்வை தேடி கண்டுபிடிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் தான். மீனராசிக்காரர்கள் இருக்கும் வீட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே அதற்கான தீர்வை யார் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீனராசிக்காரர்கள் தான். அதற்கான முடிவை எடுத்து அதை சரியான வழியில் சென்று அந்த பிரச்சனையை வந்து இல்லாமல் பண்ணிடுவாங்க. அவ்வளவு ஒரு அறிவாளி, புத்திசாலித்தனம், அன்பானவர்கள். எந்த செயலை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மீனராசிக்காரர்களோட செயல்பாடு எல்லாமே ஒரு விசித்திரமாக தான் இருக்கும். நேர்த்தியாக பண்ணுவாங்க. எந்த ஒரு வேலை எடுத்தாலுமே அவங்க நேர்த்தியாக பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணுற விதம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. எடுத்தன் கவுத்தன் எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லா யோசிப்பாங்க. மற்ற எந்த பிரச்சனை வரவும் கூடாது, இந்த பிரச்சனையை முடித்தா அடுத்த பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னுட்டு அதற்கான எல்லா செயல்களுமே அவங்க செய்வாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு பிரச்சனை வரும் பொழுது அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாது, அதற்கு மற்றவர்களோட உதவியும் கிடைக்காது. ஏன்னா இவங்க போயிட்டு எல்லாரும் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சுட்டு எல்லாருக்கும் விளக்கம் சொல்லிட்டு வர அளவுக்கு இவங்களுக்கு இருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது பக்கத்தில் கூட நிற்கிறதுக்கு ஆள் இருக்காது. அதே போல் இவங்களுக்கு பிரச்சனை வந்து இவங்களால வரவே வராதுங்க, மற்றவங்களால தான் இவங்களுக்கு நிச்சயமாக பிரச்சனைகளும் ஏற்படும். அவ்வளவு ஒரு இலகிய மனசும் அன்பானவங்க இருந்தாலுமே இவங்களை வந்து அது மாதிரி வேற விதமாக அவங்க பயன்படுத்த ஆரம்பித்து இவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருவாங்க. இவங்களோட பலகீனமே எதுன்னு பார்த்தீங்கன்னா அன்பாக இருக்கிறது, பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க வந்து காது கொடுத்து கேட்பாங்க. இதை மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குன்னா அதை காது கொடுத்து கேட்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் காது கொடுத்து கேட்பாங்க. இதனால தான் அவங்க அந்த மற்றவங்களுக்கு உதவியை எளிமையாக பண்ணுவாங்க. அதை அவங்க பெரிய ஆடம்பரமோ ஏதோ ஒரு வெளியே கூட சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு மீனராசிக்காரர்கள் புத்திசாலித்தனம், கனிவானவர்கள். அவங்க கிட்ட இருக்கிற கனிவான குணம் வேற யாருக்கிட்டையும் கிடையாதுங்க. அவ்வளவு இலகிய மனசு, அன்பானவர்கள், நேர்த்தியாக இருப்பாங்க. எந்த வேலை செஞ்சாலும் அழகாக அமைதியாக அதை செஞ்சு முடிச்சுட்டு இவங்க தான் செஞ்சாங்களான்னு தெரியாத அளவுக்கு அழகாக வெளியே வரவங்க. இருந்தாலும் இவங்களுக்கு இதுதான் பலகீனம். மற்றவங்களால நிச்சயமாக இவங்களுக்கு இவ்வளவு நாள் பட்ட பாடே மற்றவங்களால வந்தது தாங்க. இவங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா இருக்குது, தொழில் வளமும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. இருந்தாலும் இவங்களை சுற்றி இருக்கிறவங்க இவங்க வாழவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட எண்ணங்கள் இவங்களுக்கு பிரதிபலிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா மீனராசி ரொம்ப இலகிய ராசி, அன்பான ராசி, வேற வழி இல்லை, எல்லாத்தையும் ஏற்றுக்கக்கூடிய இடத்துல தான் இவங்க இருக்கிறாங்க.
அதே போல் சின்ன பிரச்சனை வந்தாலுமே ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி மனம் தளரதான் செய்வாங்க. மீனராசிக்காரர்கள் எடுத்த உடனே வைராக்கியமோ வீரமோ அவங்களுக்கு வரவே வராதுங்க. கொஞ்சம் மனசு டக்குன்னு என்னடா இது நமக்கு இப்படி நடக்குது, நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம அப்படியே அத்வான காட்டில் நிற்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இருட்டாயிடும் அவங்களுக்கு. ஆனால் அடுத்த கொஞ்ச நேரத்தில் அவங்களோட அறிவே வேலை செஞ்சு மற்றவங்களால எதுவும் கிடைக்காது. அவங்களால மட்டும்தான் அவங்களே யோசித்து இதுக்கு என்ன பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் தேடலான்ட்டு யோசிக்கிற அளவுக்கு தகுதியானவங்களும் அவங்க தாங்க. இதில் பாதிக்கப்படுறதே அதனால தாங்க. இவங்க மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் பண்ணக்கூடிய இடத்துல அவங்களுக்கு வெளிச்சம் தெரியும், இவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது எல்லாமே இருட்டாய் நிற்கும். அப்போ எப்படி இதை நம்ம கையாளுறது, இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்களும் அவங்க தான். ஆனால் அடுத்த கொஞ்ச நேரத்தில் அவங்களால எல்லாமே பண்ண முடியுங்க. சரியான அமைப்பை அவங்க ஏற்படுத்திக்குவாங்க. என்ன தான் ஏற்படுத்தினாலும் கூட இருக்கிறவங்க இவங்களை உண்டு இல்லைன்னு தாங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க, பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய கிரக நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து விரய சனியிலிருந்து ஜென்ம சனியாக மாறப்போகுது. இருந்தாலும் விரயம் இவ்வளவு நாள் மற்றவங்களுக்காக எவ்வளோ விரயம் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே விரயம் பண்ணுறதுக்கு அவங்க கையில் எதுவுமே கிடையாது. ஏன்னா மனசுலேயும் அவங்க தைரியம் இல்லாமல் போயிட்டாங்க. மற்றவங்க செய்கிற அத்தனை துரோகத்தையும் தாங்கி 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 அவங்களே இப்போ பலகீனம் ஆயிட்டாங்க. இதுக்கு தாங்க ஒரு நல்லது செய்யும் பொழுது மற்றவர்கள் அதை வந்து சரியாக பயன்படுத்தினாதாங்க அடுத்த ஒருத்தவங்களுக்கு அந்த நல்லது போய் சேரும். இதை என்ன பண்ணுறாங்க, இப்போ அனுபவிக்கிறவங்க நல்லதை அனுபவிச்சுக்கிறவங்க அவங்களுக்கு துரோகம் பண்ணும் பொழுது இப்போ அவங்க எப்படி மற்றவங்களுக்கு நல்லது பண்ண முடியுன்ற இடத்துக்கே யாரும் யோசிக்க மாட்டாங்க. இருந்தாலுமே மீனராசிக்காரர்கள் அதை எதையுமே பொருட்படுத்த மாட்டாங்க. அவங்க நிச்சயமாக மற்றவங்களுக்கு நல்லது தான் நினைப்பாங்க. தீமை என்பதே அவங்க வாழ்க்கையில் மனசில் கூட ஒரு துளி கூட இருக்காதுங்க. மற்றவங்க எப்படியாவது வாழ்ந்தா சரிதான், நல்லா இருக்கட்டும் அப்படியே தாங்க இவங்க நினைப்பாங்க. கடைசி வரைக்கும் அப்படி தான் நினைப்பாங்க. மன உறுதியும் மன தெளிவும் இவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து குரு சொந்த வீட்டில் இருக்கிறதுனால குரு மாதிரி இருப்பாங்க. இவங்க ஆலோசனை யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்கெல்லாம் சிறப்பாக தாங்க இருந்திருக்காங்க. இவங்களால கெட்டு போனவங்க யாருமே கிடையாதுங்க. ஆனால் மற்றவங்களால தான் இவங்க கெட்டு குட்டி சவராக போயிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது குட்டி சவர்னா என்ன, வளர்ச்சி அடைய முடியாது, மேலே எழும்ப முடியாது, அப்படியே பாதியிலே நிற்கிற மாதிரி. அவங்க வந்து வளர விட மாட்டாங்க, மற்றவங்க உங்களை வளர விட மாட்டாங்க, அந்த இடத்துலயே தான் உங்களை வச்சிருப்பாங்க. இவ்வளவு தெரிஞ்சுமே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்களுக்கு உதவியே தான் பண்ணிட்டு இருப்பாங்க, நல்லதே தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க வாழ்வாங்க, எந்த சூழ்நிலையிலையும் இவங்க வீழறவங்களே கிடையாதுங்க. மீனராசிக்காரர்கள் எந்த காலத்திலையும் யார்கிட்டையும் ஒரு அடிமை மாதிரியோ இல்லை காலில் விழுற இடத்துலையோ அவங்க இருக்கவே மாட்டாங்க. ஆனால் பிரச்சனைகள் இருக்கும், எதிர்கொண்டுக்கிட்டு தான் இருப்பாங்க, அதை சமாளிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இதனால் அவங்களோட உடம்பு மனசு எல்லாமே வருத்தமாக தாங்க இருக்கும். அந்த வலியோடு தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் என்னைக்கும் ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு எனக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லவும் மாட்டாங்க, இதனால மற்றவங்க கிட்ட யாசகமும் வாங்க மாட்டாங்க. அவ்வளவு ஒரு புத்திசாலித்தனமும் அவ்வளவு ஒரு நேர்மையானவர்கள் இவங்க தாங்க. மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அனைத்துமே நல்லா இருக்குதுங்க. ஜென்ம சனியா உங்களுக்கு சனி பகவான் வந்தாலும் பயப்படாதீங்க. உங்களோட குணத்துக்கும் உங்களோட நேர்மையான எண்ணங்களுக்கும் சனி பகவான் என்னைக்குமே துணையாதாங்க இருப்பார். தவறு செய்கிறவங்கள மட்டும்தாங்க தண்டிப்பாங்க. எப்பயுமே தவறு நினைக்கிறவங்க, கெட்ட புத்தியாக இருக்கிறவங்க, இல்லை அவங்களோட தசா புத்தி சரியில்லாதவங்க, பூர்வ ஜென்மத்து பாவ புண்ணியம் இருக்கு இல்லைங்களா, அது சரியில்லாதவங்கள மட்டும்தாங்க அவர் மீனராசியில் இருக்கிறவங்கள தண்டிப்பாங்க. மீதி அத்தனை பேரையுமே அவர் நல்லா தான் வாழ வைப்பார். அந்த கொஞ்சம் அவங்களோட நட்சத்திரத்தை பார்த்தாலும் சரி, இல்லை ஜாதகத்தில் பார்த்தாலும் சரி, அந்த தசா புத்தி சரியில்லாமல் இருக்கும். அதே போல் சனி பகவானோட பார்வை எந்த இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு அது புரிஞ்சிடும். உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல சரியில்லாமல் இருக்குன்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். தசாபுத்தி சரியில்லாதவங்க மட்டும்தாங்க கஷ்டப்படுவாங்க மீனராசியில். மீதி பேருக்கு கஷ்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கஷ்டமே இருந்தாலும் அவங்க அதை எதிர்கொள்கிற இடத்துல இருப்பாங்க. பிரச்சனைகளை அவங்களே அதை சரி பண்ணிக்கக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. கையாளும் முறையை சரியா முறையாக கையாளுவாங்க. மீனராசிக்காரர்களோட மனசு எப்படி வெள்ளையா நன்மையா இருக்குதோ அதே மாதிரி அவங்களோட வாழ்க்கையும் நல்லா தாங்க இருக்கும். பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. எதிர்நீச்சல் போடக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் தாங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை வந்து எப்படியோ அதை சரி பண்ணிட்டு வெளியே வந்துட்டு நிமிந்து காமிப்பீங்க. ஆனால் இது இப்போ நிமிந்து காமிக்கிறதுக்கான நேரமும் இதுதான். உங்களுக்கு விரய சனியில் நிறைய பொருளாதாரம் போயிருக்கலாம், அவமானங்கள் ஏற்பட்டிருக்கலாம், எல்லா கஷ்டமும் வந்திருக்கும். ஆனால் இப்போ ஜென்ம சனியாக வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். முயற்சி பண்ணுங்க. எதை ஒன்றுத்துக்கும் தோண்டு போவாதீங்க, தோழவும் மாட்டீங்க. நீங்கள் வீரமானவங்க தான். இருந்தாலும் மனசில் அப்பப்போ திக்குன்னு இருக்கும் இல்லைங்க, ஒரு பயம் வரும், ஒரு பதட்டம் வரும் இல்லைங்களா? அதுக்கு மட்டும் நீங்கள் எதுவுமே இது பண்ணாதீங்க. அது எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு உங்கள் மனசுக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், சரியாக போயிடும். இப்போ ஜென்ம சனியில் வந்து உங்களுக்கு நல்லது நடக்குங்க. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா உடல் பிரச்சனை மட்டும்தாங்க வரும். உடலுக்கு ஏதாவது பிரச்சனை வரும், உடனடியாக மருத்துவர் அணுகிடுங்க. எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிட்ட நெருங்காது. அதை வளர்த்து விடணும்னு மட்டும் நினைக்காதீங்க. சின்னதாக தலை வலிக்குதா உடனே போயிட்டு டாக்டரை பாருங்கள். நீங்களாக மருந்து வாங்கி சாப்பிடாதீங்க. ஏன்னா இப்போ நடக்கக்கூடியது நமக்கு ஜென்ம சனி. அப்போ உடம்புல வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்ட பிறகு நீங்கள் அதை வந்து அலட்சியப்படுத்தாதீங்க. அலட்சியம் இல்லாமல் செய்யுங்க. ஏன்னா கொஞ்சம் அலட்சியமானவர்கள் நீங்கள். அதான் சொல்கிறேனே, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ கவலை வந்தாலும் தூக்கி போடுறீங்கன்னா உங்களோட அலட்சியத்தால் தான் அதை தூக்கி போடுறீங்க. அது பலகீனம் கிடையாதுங்க. ஒரு சிலவங்க அதை பலகீனமாக எடுத்துக்கிட்டு தான் உங்ககிட்ட வந்து அவங்களோட வேலையை காமிச்சிட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் இது உங்களுக்கு மனோ தைரியம் தான். இருந்தாலும் உடம்பு மட்டும் பார்க்கும் பொழுது அலட்சியப்படுத்தாதீங்க. உடனடியாக மருத்துவரை பாருங்க.
வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. திருமணமும் நல்லா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்ல நேரங்கள் இருக்குது. அதே போல் குழந்தை பாக்கியம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ போயிட்டு இடம் வாங்குறேன் அப்படின்ட்டு பொருளாதார செலவை மட்டும் இப்போ பண்ணாதீங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து எந்த விதத்துலேயும் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அன்றன்றைய தேவைக்கு என்னவோ அதை மட்டும் நடத்திக்கிட்டு வாங்க. சிறிது காலம் உங்களுக்கான காலம் வரும்பொழுது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், சேர்த்து வச்சுக்கலாம். என்றைக்கும் நம்மளை வந்து காலம் வந்து எதுவும் பண்ணிடாது. நம்ம சரியாக இருந்தால் காலமே நம்மளுக்கு வழி காமிச்சு விட்டுடும். இப்போதைக்கு நீங்கள் எதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. பொருளாதாரத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதை மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தாலே போதும். இதுக்கு மேற்பட்ட காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலங்களாக தாங்க இருக்குது. நல்லதே நடக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். இவ்வளவு நாள் மன உளைச்சல்ல ரொம்ப தவிச்சிட்டு இருந்தீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ரெஷர்லேருந்து வெளியே வரலாம். டென்ஷன் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். உடம்பு ஆரோக்கியத்தை மட்டும் பாருங்கள். டென்ஷன் ஆகாதீங்க. மறுபடியும் உடம்பை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால டென்ஷனை மட்டும் குறைங்க. யோகா பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இயற்கையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. செயற்கையாக இருக்காதீங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு நினைக்காதீங்க. வீட்டை விட்டு வெளியே வாங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, வெளியே போங்க, பேசுங்க. பேசுங்கன்னா நீங்கள் எதுவும் பேசாதீங்க. மற்றவங்க பேசுகிறத கேட்டுக்கிட்டு மட்டும் வாங்க. அதை செயல்படுத்தவும் வேணாம். பேச பேசவோ இல்லை பேசுகிறத கேட்கும் பொழுதோ நம்ம மனபாரம் குறைய ஆரம்பிக்கும். கோவில்களுக்கு போகலாம். இயற்கையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் பீச்சு அதை மாதிரி இடத்துக்குலாம் போனீங்கன்னா ஒரு ஆறுதலாக இருக்கும். உங்களுக்கு தெளிவான எண்ணங்கள் சிந்தனைகள் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் இன்னும் மேலே முன்னேறிடுவீங்க. நீங்கள் தாங்க சூப்பரான ஆள். உயர்ந்த இடத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் தாங்க இருப்பாங்க. அவங்களோட உயர்ந்த குணங்கள் மாதிரியே உயர்ந்த எண்ணங்கள் மாதிரியே அவங்களோட பதவியும் உயர்ந்த இடத்துல தாங்க இருக்கும். மீனராசிக்காரர்கள் அவ்வளவு ஒரு தங்கமான குணம் படைத்தவர்கள். எதிரிக்கு கூட ஒரு தப்பான எண்ணங்களை நினைக்கவே மாட்டாங்க. கெட்ட விஷயங்களை நினைக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட பலகீனமான மனசை தான் மற்றவங்க அதை மாதிரி ஆக்கிடுறாங்க. அவங்க ரொம்ப நல்ல குணங்கள் உடையவங்க. மற்றவங்க வாழணும், எதிரியாக இருந்தாலுமே அவங்க வாழணும், அவங்க குழந்தைங்க வாழணும் தான் இவங்க நினச்சிட்டு இன்னைய வரைக்கும் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதே போல் ஒரு சொல் சொன்னாங்கன்னா அந்த சொல்லுலேயே தான் இருப்பாங்க. அதை எப்படி செய்யணும்னு முடி முடிவு பண்ணி வச்சுருக்காங்களோ அதே மாதிரி அழகாக அதை முடித்து வெற்றியும் காண்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். திட்டமிடல் சரியாக இருக்குங்க. எந்த விதத்துலையும் குழப்பத்தை ஏற்படுத்திக்கவே மாட்டாங்க. அவங்களோட திட்டமிடலை மற்றவங்க பார்த்து கற்றுக்கிட்டாங்கன்னா எல்லாரோட வாழ்க்கையும் முன்னேறுங்க. மீனராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறவங்க அவங்க தான். அவங்களோட திட்டமிட்டு ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டு இன்னைய வரைக்கும் கஷ்டமே வந்தாலும் அதனால தான் நிமிர்ந்து நிற்கிறாங்க. அவங்களோட திட்டமிடல் சரியாக இருக்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனையிலையும் அவங்க தலை ஓங்கி நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவங்களோட செயல்பாடு சரியாக இருக்கிறது.
இதற்கு மேலே உங்களுக்கு கிரக நிலவரம் எல்லாமே சரியாக தாங்க இருக்குது. பிரச்சனைகள் இல்லை, சரியான அமைப்பில் தான் போயிட்டுருக்கிறீங்க. இதையே செயல்படுத்திக்கிட்டு போங்க. நிதானமாக இருங்க, அமைதியாக இருங்க. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிருங்க. கோபம் வராது, வந்தாலும் குறைத்து கொள்ளுங்கள். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் பார்த்துக்கோங்க. உடம்புக்கு வர்றதுனால, சனி பகவான் ஜென்ம சனியாக வர்றதுனால உடல் பிரச்சனைக்கு மட்டும் ஒரு ஆரோக்கியத்தை தேடிக்கோங்க. நல்லா சாப்பாடு சாப்பிடுங்க, இரவில் நல்லா தூங்குங்க. கூடிய விரைவில் உங்கள் பிரச்சனை தீந்துருங்க. குரு பகவான் கோவிலுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் இல்லைன்னா தெய் நெய் தீபம் ஏற்றுங்க. மஞ்சள் கலர் பூ வாங்கி சாத்துங்க, ரொம்ப சிறப்புங்க. அதே போல் கொண்டக்கடலை மாலை வாங்கி சாத்துங்க, ரொம்ப சிறப்புங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு இன்னும் பக்கபலமாக இருப்பார். உங்களோட ராசிநாதனே குரு பகவான் இல்லையா, இன்னும் உங்களுக்கு பக்கபலத்தை ஏற்படுத்தி கொடுத்து நல்ல வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு நிச்சயமான ஆரோக்கியமான தேகத்தையும் கொடுப்பாருங்க. கவலையே படாதீங்க. சனி பகவானால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராமல் உங்களுக்கு வந்து குரு பகவான் பார்த்துக்குவாரு. வியாழக்கிழமை வியாழக்கிழமை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே வாங்க. கூடிய விரைவில் சிறப்பாக இருப்பீங்க, செல்வ செழிப்போடு இருப்பீங்க, தலை நிமிர்ந்து நடப்பீங்க. ஒரு இடத்துல நீங்கள் தான் லீடர்ஷிப்பில் இருப்பீங்க, தலை நிமிர்ந்து ஓங்கி நிற்கிற இடத்துல நீங்கள் தான் இருப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கான வாழ்வாதாரங்கள் எல்லாம் வளமாக தாங்க இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் போனது போகட்டங்க, நடக்கிறத சிறப்பாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு போங்க. உங்களோட வாழ்க்கை தெளிவான ஒரு அமைப்பில் ஏற்பட்டுக்கிட்டு போதுங்க. கிரக நிலவரம் நல்லா இருக்குது. நீங்கள் இனிமேல் இருக்கக்கூடிய காலங்கள் அத்தனையும் சிறப்பாகவும் செழிப்பாகவும் வாழக்கூடிய காலங்களாக தாங்க இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.